வணக்கம். நம்ம சுவாதிஷ்டானா chakra பார்ட் 1ல இந்த Chakra எங்கே இருக்குது, இதனோட தன்மைகள் என்ன, இதில் பேலன்ஸ்டாக ஆற்றல் இருந்தால் இல்லை இம்பேலன்ஸ்டாக ஆற்றல் இருந்தால் என்னெல்லாம் நமக்கு சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ இந்த காணொலியில் சுவாதிஷ்டான chakra பார்ட் 2ல் இந்த Chakra இம்பேலன்ஸ்டாக இருந்துச்சுன்னா நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும், அதை எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இங்கே எனர்ஜி சீராக இல்லைன்னா படைப்பாற்றல் கம்மியாக இருக்கும், கிரியேட்டிவிட்டி கம்மியாக இருக்கும். ஒன்று, திருமண வாழ்க்கையில் ஈடுபாடு இருக்காது, இல்லைன்னா அறமற்ற காம எண்ணங்கள் வரக்கூடும். ரொம்ப இன்ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். நம்மளோட இமோஷன்ஸ் வந்து இங்கே நம்ம உணர்ச்சிகள் வந்து ஸ்டேபிளாக இருக்காது. ஃபிசிக்கலாக கீழ் முதுகு வலி, யூரினரி இஷ்யூஸ், ரீப்ரொடக்டிவ் ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் இங்கே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பீகாஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஃபீமேல் ஹார்மோன்ஸ் வந்து சரியாக ப்ரொடியூஸ் ஆகாததுனால நமக்கு வர அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ஸில் வர இஷ்யூஸ் இருக்கு இல்லையா, அது நிறைய இப்போ பார்க்குறோம். அது வந்து இந்த சுவாதிஷ்டான சக்கரால இருக்க ஆற்றல் இம்பேலன்ஸாக இருக்கும்போது தான் நடக்கும். இந்த பீகாஸ் பற்றி நான் தனியாகவே இன்னொரு காணொலியில் போடுறேன். இப்போ இந்த எனர்ஜி இங்கே இந்த சக்கரால சரியாக பேலன்ஸ்டாக ஆக்கணும்னா என்ன செய்யலாம்? முதல்ல யோகா போசஸ். நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த யோகா போசஸ்லாம் பண்ணலாம். இது என்ன பண்ணோன்னா நம்ம இடுப்பு இடம் ஓப்பன் பண்ணுற போசஸ் இதெல்லாம். முதல்ல பிஜன் போஸ், அதாவது கபோட்டாசனா, இதை பண்ணலாம். பவுண்ட் ஆங்கிள் போஸ், பத்த கோணாசனா, இதை வந்து நம்ம ரொம்ப காமனாக பட்டர்ஃப்ளை போஸ் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா காடஸ் போஸ், உட்கட கோணாசனா. இது மூணுமே வந்து நம்ம இடுப்பு இடத்துல இருக்கிற அந்த இடுப்பு இடத்த வந்து நல்லா ஓப்பன் அப் பண்ணும். ஸோ சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்க எனர்ஜி ஆற்றல் வந்து சீராக ஆகும். தண்ணியோட தொடர்பு இருக்கிற விஷயங்களை செய்யலாம். ஏன்னா நம்ம என்ன பார்த்தோம், சுவாதிஷ்டான chakra தண்ணியோட தொடர்புடையதுன்னு பார்த்தோம் இல்லையா. அதனால் தண்ணியோட தொடர்பு இருக்கிற விஷயங்களை செய்யலாம். குறிப்பாக சொல்லணும்னா தினமும் குளிக்கிறது, நீச்சல் தெரியும்னா நீச்சல் அடிக்கிறது, கடல் தண்ணியில் நிற்கிறது, இதெல்லாம் செய்யலாம். கிரியேட்டிவாக நம்மளை வெளிப்படுத்திக்கலாம். ஏதாவது ஒரு கலையில் நம்மளை தொடர்பு படுத்தலாம். டான்ஸ் கற்றுக்கிறது, பாட்டு கற்றுக்கிறது, ஓவியம் வரைகிறது, ஏன் இன்னும் சொல்லப்போனால் சமையல், இல்லைன்னா வீடு அரேஞ்ச் பண்ணுறது, இது எல்லாமே கிரியேட்டிவிட்டியில் வரும். இந்த மாதிரி கிரியேட்டிவாக நம்ம ஆற்றலை வெளிப்படுத்தலாம். வம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி தியானம் செய்யலாம். நான் வம் மந்திரத்தை வச்சு ஒரு 20 மினிட் தியானம் வீடியோ போட்டிருக்கேன். 20 மினிட்ஸ் எந்த தியானமாக இருந்தாலும் ஒரு 20 நிமிஷம் பண்ணால் அதனோட இஃபெக்ட் நமக்கு நல்லாயிருக்கும். வம்மோட அந்த சாண்டிங் ஷார்ட்ஸும் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பார்க்கலாம். இனி வர வீடியோவில் சுவாதிஷ்டானா சக்ராக்கு உண்டான முத்திரை, அதாவது வருண முத்திரை, அப்புறம் யோனி முத்திரை, இதெல்லாம் பார்க்கலாம். இந்த முத்திரை செய்யும்பொழுது நமக்கு எனர்ஜி இங்கே பேலன்ஸ் ஆகும். மந்திரத்தின் அடிப்படையில் செய்கிற தியானம், இதை கண்டிப்பாக செய்யுங்க. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.